அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலிலிருந்து இன்றைக்கி நாம் 289வது பதிவை பார்க்குறோம். பாடல் எண் 288. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய ஜாதகப்படி ஐந்தாம் இடத்த அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் எந்த மாதிரியான யோக பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை அப்புறம் பார்ப்போம். ஐந்தவன் திசையை நீ கேளு மாதே, ஐந்தேழில் ஈரைந்தில் லாபமுற்றே, சொந்தமாய் இவனுக்கு செப்பு சுகம், தென்கீழ் திசையினில் யோகம் சொல் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. ஐந்தவன் திசையை நீ கேளு முதலடியில், அதாவது ஒரு ஜாதகனுக்கு லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்த அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் என்ன பலன் விளையுங்கிறத சொல்ல போறேன், கேளு மாதே கேளு பெண்ணே அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அவனுக்கு திசை நடத்தக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி கிரகமானது அவனுடைய ஜனன ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கணும், இல்லைன்னா ஏழாம் இடத்துல இருக்கணும், இல்லைன்னா ஈரைந்து 10ஆம் இடத்துல இருக்கணும், அப்படி இல்லைன்னா லாபத்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 11ஆம் இடத்துல இருக்கணும். இந்த மாதிரி தானங்கள்ல அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி கிரகம் இருந்து அவன் திசை நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரி பலன் விளையும் அப்படிங்கிறத சொல்ல போறேன் கேளுன்னு சொல்லி ரெண்டாம் அடியில தொடர்றாங்க. சொந்தமாய் இவனுக்கு செப்பு சுகம். அப்ப அவன் இதுவரையிலையும் தன்னுடைய மூதாதையர் சொத்தில் இருந்து மட்டும் லாபம் அடைந்து கொண்டிருந்தால் அல்லது அடுத்தவர் அண்டி பிழைக்கக்கூடிய வாழ்க்கை அவனுக்கு அமைஞ்சிருந்தா அந்த நிலை மாறி இவன் தன்னுடைய சொந்த முயற்சியில முன்னுக்கு வரக்கூடிய யோகங்களை அடைஞ்சு சுகத்தை அடைவான். சுகம். அது மட்டுமல்லாம தென்கீழ் திசைதனில் தென்கிழக்கு திசை, அதாவது தெற்கு சார்ந்த கிழக்கு திசை அல்லது கிழக்கு சார்ந்த தெற்கு திசை, இந்த திசைகள்ல யோகம் சொல் தோழி அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த ஜாதகன் சொந்தமாக சுய தொழில் செய்ய ஆசைப்பட்டால் அவன் சொந்த ஊர்ல இருந்து அல்லது அவன் இதுவரை தொழில் செய்து கொண்டிருந்த அந்த இடத்துல இருந்து தெற்கு சார்ந்த கிழக்குலையோ அல்லது கிழக்கு சார்ந்த தென்பக்கத்திலேயோ சென்று அவன் தொழில்களை தொடங்கினால் அவனுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அந்த திசைகளில் அவனுக்கு உதவக்கூடிய உறவினர்கள் இருப்பாங்க, அந்த திசைகளில் அவனுக்கு உதவக்கூடிய நண்பர்கள் இருப்பாங்க, அந்த திசைகளில் அவனோட சேர்ந்து தொழில் பண்ணுவதற்கான கூட்டாளிகள் அமைவாங்க அப்படின்னு அர்த்தம். ஆக ஐந்தாம் இடத்து அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகன் பிறரை அண்டி பிழைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சொந்த முயற்சியினாலே அவன் சுய தொழில் செய்வதன் மூலமாகவே அவனுடைய சுய உழைப்பின் மூலமாகவே அவன் தன்னுடைய சுகபோகங்களை அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே உறுதிபட கூறியிருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடருவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.